கிறிஸ்துவில் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய ஆலயத்திற்கு அருகாமலே ஆடி விழாவை முன்னிட்டு நம்முடைய சகோதரர்கள் அங்கே திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். வருடத்திற்கு ஒரு முறை அவர்கள் செய்கின்றார்கள். இந்த தருணத்திலும் கூட நம்முடைய திருச்சபைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் யாவரையும் நான் ஆண்டவருடைய பெயரிலே வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எந்நாளும் இருப்பதாக. தொடர்ந்து நாம் ஆராதனைக்குள்ளாக கடந்து செல்வோம். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். அன்பின் தகப்பனே, இறைவா, நீர் எங்களோடு தினம்தோறும் உரையாடி பேசி மகிழ்கின்றீர் என்பதை நாங்கள் உணர்கின்றோம் தகப்பனே. அதன்படியாக இன்றைய நாளிலே ஆண்டவரே, வேதன வேத வசனங்கள் வழியாக நீர் எங்களோடு பேசுகின்றீர் என்பதை நாங்கள் முழுமையாக உணர்ந்தவர்களாய், இதோ நாங்கள் இந்த சுவிசேஷ வேத பாடத்தை கேட்டதின் அடிப்படையிலே நீர் தரவிருக்கின்ற வாழ் பாடங்களை நாங்கள் நிறையாக புரிந்து கொண்டு தகப்பனே, அதன்படி ஆண்டவரே உம்மை முழுமையாக அன்பு செய்து அடிக்கடி உமது திருவிருந்திலே நாங்கள் பங்கு பெறும்படியாக மென்மேலுமாய் உம்மை சுவைத்து மகிழ ஆண்டவரே, இந்த மாதிரியான திருச்சபை காலங்களிலே ஆண்டவரே இன்னும் அதிகமாக எங்களை ஈடுபடுத்தி கொண்டு மென்மேலுமாய் உம்மை புசிக்கவும் உம்மை நாங்கள் வாழ்வாக்கவும் எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவே மன்றாடுகிறோம். ஆமேன். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவருடைய பெயரிலே வாழ்த்துகிறேன். அன்பிற்குரியவர்களே, இன்றைய நாளிலே நாம் வாசிக்க கேட்ட வேத பாடங்களிலே, அதுவும் குறிப்பாக சுவிசேஷ வேத பாடமானது நமக்கு மிக பெரிய ஒரு மறை உண்மையை அடங்கிய நற்கருணை பற்றிய, அதாவது திருவிருந்தை பற்றிய அந்த கொண்டாட்ட முறைமைகளினுடைய அடிப்படையை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அதன் அடிப்படையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் ஒவ்வொரு முறையும் நற்கருணை கொண்டாட்டத்தின் பொழுது அப்ப வடிவிலும் ரச வடிவிலும் நாம் பெறுகின்ற பொழுது நாம் அவரை அவரில் நாம் பங்கு கொண்டு அவரோடு நாம் முழுமையாக இணைகின்றோம் என்கின்ற மறை உண்மையை விளக்குகின்ற ஒரு அடிப்படை பகுதியாக இன்றைய நற்செய்தி பாடமானது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சின்ன பசங்களுக்குள்ள இப்படி பேசிக்கிட்டாங்க. எப்படின்னாக்கா, எனக்கு வந்து ஆத்துல இறங்கி குளிச்சாதான் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், அப்படி குளிக்கும் போது தான் நான் நிறைவா ஃபீல் பண்றேன் அப்படின்னு ஒரு பையன் சொன்னான்.
இன்னொரு பையன் சொல்றான், சின்ன பையன், எனக்கு அது பிடிக்காது, அருவி மாதிரி தண்ணி கொட்டும் பொழுது அந்த அருவியில போயிட்டு நின்றுட்டு நான் குளிச்சாதான் எனக்கு உடம்பு நல்லா சூப்பரா நான் ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு அவன் சொல்றான். இன்னொரு பையன் என்ன சொல்றானாக்கா, சின்ன பையன், இல்லை இல்லை, எங்க வீட்டில் ஷவர்ல பூ போல அந்த தண்ணி கொட்டும் பொழுது அதுல குளிச்சாதான் எனக்கு சந்தோஷம் அப்படின்ட்டு அவர்களுடைய ஆசையை அவர்களுக்குள்ளாக பேசிக்கொண்டார்களாம். அன்பிற்குரியவர்களே, மனிதர்களாகிய நமக்கு இந்த பூலோக வாழ்க்கையில நமக்கு நிறைய ஆசைகள் உண்டு. அந்த ஆசைகளின் அடிப்படையிலே நம்முடைய எதிர்பார்ப்புகளை நாம் வைத்துக்கொண்டு அவற்றை அனுபவிக்க விரும்புகின்றோம். அவ்வாறாக அனுபவிக்கின்ற அந்த தருணத்திலே அவைகள் எதுவுமே நமக்கு நிறைவான ஒரு மகிழ்ச்சியை அளிப்பதாக தெரியவில்லை. நிறைய சந்தோஷங்கள் இந்த உலகத்திலே நமக்கு கொட்டி கிடக்கின்றது. ஆனால் நாம் நிறைவுள்ளவர்களாக நிறைவாக அந்த சந்தோஷங்களை அனுபவிக்கின்றோமா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இந்த உலகத்தில் இருக்கும் வரை நாம் அனுபவிக்கின்ற இன்பங்கள் அனைத்துமே மனிதனை என்னாலும் திருப்திப்படுத்துவதாக தெரியவில்லை. ஏன்னா நிறைய பேர் இதை தவறாக புரிந்து கொண்டு தங்களுடைய வாழ்வை மதுவிலே செலவழிக்கின்றார்கள், மாதுவிலே செலவழிக்கின்றார்கள், பணத்திலே செலவழிக்கின்றார்கள். அப்படி அப்படி அப்படியாக அவர்கள் செலவழித்து பிறகும் கூட அவர்களால் அவர்களை அந்த இன்பத்திலே முழுமையை அவர்களால் காண முடியவில்லை என்று பல மனிதர்கள் சான்றாக நமக்கு அமைந்திருக்கின்றார்கள். அப்போ நமக்கு நிறைவான மகிழ்ச்சி தருவது என்ன என்று ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது கிறிஸ்தவர்களாகிய நமக்கு, அதாவது திருமுழுக்கின் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நமது சொந்த மீட்பராக ஏற்றுக்கொண்ட நம் அனைவருக்குமே அந்த நிறைவான மகிழ்ச்சி எது என்று நம்முடைய திருச்சபை நமக்கு கற்று தந்திருக்கிறது, சொல்லி தந்திருக்கிறது. அவற்றினுடைய வாழ்வின் அடிப்படையை நமக்கு பல புனிதர்களின் வழியாகவும் மாபெரும் மனிதர்களின் வழியாகவும் கிறிஸ்துவ வாழ்விலே நிலையாக தன்னை எடுத்துக்காட்டாக இந்த உலகத்திற்கு சான்று பகர்ந்தவர்கள், இரத்த சாட்சிகளாக மரித்தவர்கள் அனைவருமே நமக்கு இன்றைக்கு கண்முன்னாக வந்து சென்றார்கள். அன்பிற்குரியவர்களே, அப்போ எது முழுமையான ஒரு சந்தோஷம், எது நிறைவான ஒரு வாழ்வு என்று பார்க்கின்ற பொழுது அன்பிற்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நம்முடைய சுவிசேஷ வேத பாடத்திலே வெளிப்படுத்துகின்ற அந்த வாழ்வு தரும் உணவு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மக்களுக்கு ஐந்து அப்பம் மற்றும் இரண்டு மீன்களை வைத்து செய்த அந்த புதுமையை மக்கள் பார்க்கின்றார்கள். பார்த்த பிறகு அவரை தேடிக்கொண்டு வருகின்றார்கள். தேடி வந்து அவரை அணுகுகின்றார்கள். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களிடம் கேட்பது, நீங்கள் வல்ல செயல்களை கண்டு நீங்கள் ஓடி வரவில்லை, மாறாக பசியாக பசியார உண்டதால், வயிறார உண்டதால் தான் நீர் நீங்கள் என்னை தேடி வருகின்றீர்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார். அப்போ நம்முடைய தேடல் எப்படிப்பட்ட ஒரு தேடலாக இருக்கிறது என்பதை நாம் இன்றைக்கு நினைவிற்குள்ளாக கொண்டு வர வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எந்த ஒரு நிலையிலே அவரை அணுகுகின்றோம், அவருடைய வல்ல செயல்களை பார்த்து, அவருடைய அவர் தருகின்ற நிறை வாழ்வை பார்த்து நாம் கிறிஸ்துவ வாழ்விலே வளர்ந்து கிறிஸ்துவ வாழ்விலே நிலைத்து நின்று நாம் பலன் கொடுக்கின்றோமா, அல்லது கிறிஸ்துவ வாழ்விலே இருந்தால் எனக்கு இப்பேற்பட்ட பலன்கள் எல்லாம் உண்டு, என்னால் நன்று நல்லபடியாக இந்த உலக வாழ்வை நான் சாதித்து வாழ்ந்து காட் வாழ்ந்து வாழ்ந்துவிட முடியும் என்கின்ற அந்த ஒரு அடிப்படையிலே வருகின்றோமா என்ற கேள்விதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியிலே அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்களை பார்த்து கேட்பதாக பார்க்கின்றோம். அதை நாம் ஒப்பிட்டு பார்ப்போம். அப்போ அவங்களுடைய அந்த தவறான அந்த புரிதலை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கேயே சாடி, அது அல்ல வாழ்வு. நாம் அப்போ அவங்களுக்குள்ள வந்து ஒரு பெரிய கான்வர்சேஷன் போயிட்டே இருக்குது. என்னன்னாக்கா, மோசே எங்களுடைய முன்னோர்கள் பாலைவனத்திலே பசியா இருந்தபோது மோசே வந்து மன்னாவை கொடுத்து அவர்கள் வயிறார உண்டார்கள் அப்படின்னு சொல்ற சொல்றாங்க மக்கள். அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு கிளாரிட்டி கொடுக்குறார். அது மோய்சன் தரல, மாறாக என்னுடைய பிதா, என்னுடைய தந்தை கடவுள் தான் அதை வழங்கினார் என்கின்ற கருத்தை அவர்களுக்கு முதன் முதலாக ஆணித்தரமாக சொல்கின்றார். அதாவது ஆண்டவரை மறந்துட்டு அது கீழே இருக்கிற மனுஷனை நம்ம பார்க்கின்ற அந்த குணம் மனிதர்களுக்கு அநேகமாக நிறைய நிறைய மனிதர்களுக்கு அப்படிதான் இருக்குது. எது இம்பார்ட்டண்ட்டோ நம்ம அதை பார்க்கறது கிடையாது. அந்த இம்பார்ட்டன்ட் கீழே இருக்கிற அந்த மீடியத்தை தான் பார்க்குறோமே தவிர அந்த இம்பார்ட்டண்ட்டான அந்த பொருளை நம்ம பார்க்கறது கிடையாது. அன்பிற்குரியவர்களே, அதன் அடிப்படையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நமக்கு தருகின்ற அழைப்பு என்னவென்றால், தந்தை கடவுள் நமக்கு வாழ்வை இந்த உலகத்திலே தந்து நம்மை வழிநடத்தி இந்த உலகத்தினுடைய அனைத்து விதமான இன்பங்களையும் துன்பங்களையும் அனுபவிப்பதற்காக நம்முடைய வாழ்வு பரிசை நமக்கு தந்திருக்கின்றார். அதன் அடிப்படையிலே நாம் நம்முடைய அந்த உறவு நிலை, கடவுளோடு இருக்கக்கூடிய அந்த உறவு நிலையை மறந்திடாமல் உலக போக்கிலே நாம் சென்றுவிடக் கூடாது என்கின்ற ஒரு காஷன் தான் இன்றைய வாசகமும் கூட. அப்படி இருக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதை சொல்லின பிறகு அவர்களுக்கு ஒரு கிளாரிட்டி தரார். அப்போ நாங்க அந்த நிறைவாழ்வை பெறணும்னாக்கா நாங்க என்ன பண்ணணும் ஆண்டவரே அப்படின்னு அந்த மக்கள் கேட்கின்ற பொழுது, நீங்க தேவனால் அனுப்பப்பட்ட, தந்தையால் அனுப்பப்பட்ட, பிதாவினால் அனுப்பப்பட்டவரை முழுமையாக விசுவசிக்க வேண்டும் என்கின்ற ஒரு தெளிவை தருகிறார். அப்படி அனுப்பப்பட்டவர் யாருன்னு பார்த்தாக்கா நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, நம்முடைய சொந்த மீட்பர் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவை நாம் முழுமையாக நம்பி நம்மை நாமே அவரிலே இணைக்க வேண்டும். இதுல நம்ம முழுமையான நம்பிக்கை அவரிலே வைக்கின்றோமா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி அநேக நேரங்களிலே. ஏனென்றால் மனித வாழ்விலே நடக்கக்கூடிய துன்பங்கள், மனிதனா மனிதன் பெறக்கூடிய அந்த சோதனைகளின் அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது கடவுளை முழுமையாக மறந்துவிடக்கூடிய ஒரு நிலைக்கும் அவன் தள்ளப்படுகிறான். ஆகையால் தான் அங்கே சுயநலம் என்கின்ற ஒரு தன்மை வெளியிலே வந்து மிருகத்தன்மையை ஆதரிக்கின்றது. அப்போ ஒரு ஒரு டைம் என்ன நடக்குதுனாக்கா, ஒரு குரு இருக்கிறாரு, சீடர்கள் இருக்கிறாங்க. அந்த சீடர்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு அந்த குரு. என்ன கேள்வினாக்கா, சீடர்களே, மனிதனுக்குள்ளாக இரண்டு குணங்கள் ஒரு பெரிய சண்டை போட்டு கொண்டிருக்கிறது. ஒன்று தாழ்ச்சி, இன்னொன்று ஆணவம். இவற்றிலே எது கடைசியில் வின் பண்ணுது, இதை நீங்க வந்து மெடிடேட் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அப்ப அந்த சீடர்களும் அமர்ந்து மெடிடேட் பண்ணி பார்க்குறாங்க. அவர்கள் மெடிடேட் பண்ணி பார்க்கும் பொழுது, ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது, ஒரு சிலர் தங்களுடைய கருத்தை இவ்வாறாக எடுத்துக்கொள்வார். உலகத்தினுடைய வாழ்விலே பார்க்கின்ற பொழுது என்ன நடக்குதுனாக்கா, ஆணவக்காரர்கள் தான் ஜெயிக்கிற மாதிரி தெரியுதே, அப்போ பணிவாக இருப்பவர்கள், தாழ்ச்சியுடையவர்கள் வந்து தோற் தோற்பதாக தெரிகிறது, அவர்கள் இரத்த சாட்சியாக மரிக்கின்றார்களே, அநேக நேரங்களில் அவர்களுடைய வாழ்வானது பறிக்கப்படுகிறதே அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு சாரார் சொல்றாங்க. இப்ப இன்னொரு சாரார் வந்து இன்னொரு இன்னொரு குறிப்பிட்ட சீடர்கள் என்ன சொல்றாங்க, இல்ல, தாழ்ச்சியுடையவர்கள் தான் இந்த உலகத்தை ஆளுகின்றார்கள், தாழ்ச்சியுடையவர்கள் தான் இந்த உலகத்தை ஆளுகின்ற பொழுதே மக்களுடைய மனதிலே இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு படிப்பினை அவர்கள் அவர்கள் தெரிந்து கொண்ட அந்த விஷயத்தை அவர்கள் வெளிப்படுத்துகிறார். அப்ப இந்த குழப்பத்துக்கு இடையே ஒரு சில சீடர்களுக்கு பயங்கரமான ஒரு குழப்பம் வருது. இதுல இப்படி இருக்கின்ற பொழுது எப்படி ஐயா குருவே இது சாத்தியமாகும், நீங்க வந்து சொல்றீங்க தாழ்ச்சி தான் வந்து வின் பண்ணும், இல்லை ஆணவம் தான் வின் பண்ணும் அப்படின்ற ஒரு நிலையில இருக்கின்ற பொழுது நீங்கள் எதிர்பார்ப்பது என்ன என்கின்ற ஒரு கேள்வியை கேட்கிறார். அப்போ அந்த அஹ், குருவானவர் அந்த சீடர்களிடத்துல அழைத்து பொறுமையாக சொல்றாரு. என்ன சொல்றாருனாக்கா, சீடனே, உன்னுடைய மனதிற்குள்ளாக இரண்டு குணங்களுக்கிடையே சண்டை போய் கொண்டிருக்கிறது. ஆணவத்திற்கும் தாழ்ச்சிக்கும் இடையே மிகப்பெரிய சண்டை அது. இவற்றிலே எது கடைசியாக வெல்கிறது என்று பார்க்கின்ற பொழுது, நீ எதை ஊட்டி வளர்க்கின்றாயோ அதுதான் கடைசியில் வெல்லும் என்று கூறுகின்றார். அப்போ நம்முடைய மனதிற்குள்ளாக இருக்கக்கூடிய ஆணவத்திற்கு நாம் தீனி போட்டு வளர்த்தால் அந்த ஆணவம் வளரும். அல்லது நம்முடைய தாழ்ச்சியை நாம் ஊட்டி வளர்த்தால் அந்த தாழ்ச்சி தான் வளர்ந்து வெல்லும். இதன் அடிப்படையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நமக்கு கொடுக்கின்ற அழைப்பு என்னவாக இருக்கிறது என்றால், நம்முடைய மனித வாழ்விலே இந்த உலகத்திலே இருக்கின்ற பொழுது நாம் எதை நோக்கி செல்கின்றோமோ அதுதான் நமக்கு நம்முடைய வாழ்வாக மாறுகிறது. ஆனால் அவைகளால் நமக்கு நிறைவான வாழ்வு தருகும் தருமோ தரு தர் தந்திட முடியுமா என்கின்ற ஒரு கேள்வியை இன்றைக்கு வைத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தருகின்ற ஒரு கன்க்ளூஷன், ஒரு முடிவு என்னவென்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவன். அவரை அணுகி செல்லுகின்ற பொழுது நாம் நிறைவாழ்வை பிடித்து கொள்பவர்களாக, நிறைவாழ்வை நாம் வாழ்பவர்களாக, நிறைவாழ்வினுடைய அடிப்படை அம்சங்களை தெரிந்து கொண்டு அதை வாழ்வாக்குபவர்களாக மாறுகின்றோம் என்கின்ற ஒரு படிப்பினை தான். அதன் அடிப்படையிலே நமக்கு இன்றைக்கு திருச்சபை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உடலை புசிப்பதிலும் அவருடைய இரத்தத்திலே பானம் பண்ணுவதிலும் இருந்து நாம் நம்முடைய வாழ்வை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிலே இணைய செய்து நிறைவாழ்வை பெறக்கூடிய தகுதி உடையவர்களாக மாறுகின்றோம் என்கின்ற படிப்பினையை நமக்கு தருகிறது. அதனால்தான் நம்ம நற்கருணை வழிபாட்டிற்கு வருகின்ற பொழுது நம்ம இப்படி ப்ரிப்பேர் பண்றோம். எப்படின்னாக்கா, முதல்ல அஹ், அஹ், க- நம்ம நம்மளுடைய அஹ், ஒ- ஒரு காமனான ஒரு ப்ரேயர் ஒன்று செய்வோம். செய்த பிறகு இறை வசனங்கள் வாசிப்போம், வேத வசனங்கள் வாசிப்போம். வேத வசனங்கள் வாசித்து அதை தியானம் செய்து நம்முடைய பாவங்களுக்கான மன்னிப்பை பெற்ற பிறகுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய திரு உடலையும் திரு ரத்தத்தையும் நாம பங்கெடுக்கிறோம், அதுலயும் நம்ம பங்கெடுக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு தயாரிப்புக்கு பிறகாகத்தான் நாம் அதை செய்கிறோம்னாக்கா, ஒவ்வொரு முறையும் நாம் நற்கருணையிலே, இந்த நற்கருணை வழிபாட்டிலே பங்கெடுக்கின்ற பொழுது நாம் நம்மை தூய்மையுடையவர்களாக, நம்மை தகுதியுடையவர்களாக மாற்றி அதை பெறுகின்ற பொழுது தினம்தோறும், அதாவது அடிக்கடி நாம இந்த நற் இந்த நற்கருணை கொண்டாட்டத்தில் பங்கெடுக்கின்ற பொழுது நாம் இயேசுவினுடைய விழுமியங்களை நம்முடைய வாழ்வாக்கி அவர் காட்டுகின்ற அந்த நிறைவாழ்வை நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்று சொல்றாங்க. அது எப்படி அப்படின்னு இன்னும் நம்ம ஆழமா போகணும்னாக்கா, இங்கே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சாதாரண அப்பமோ சாதாரண திராட்சை ரசமோ இங்க இருக்கக்கூடிய ஆசாரியர், நமது ஆயர் அல்லது பேராயர் அவர்கள் இங்க நின்று அவங்க ஒரு ஜபம் இங்க ஒரு படிப்பாங்க. அதை நீங்க எல்லாருமே நீங்க கேட்டிருப்பீங்க. என்ன ஜபம்னாக்கா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறிய அந்த வார்த்தைகளை சொல்லி அவங்க ஜபம் பண்ணுவாங்க. அந்த நேரத்துல அங்கே இருக்கக்கூடிய அப்பமும் ரசமும் இயேசுவினுடைய திரு உடலாகவும் திரு ரத்தமாகவும் மாறுகிறது என்கின்ற மாபெரும் ஒரு விசுவாசத்தை நம்முடைய திருச்சபை கற்றுத்தருகிறது. அதனால தான் நம்ம ஒரு ரெவரண்டோட ஒரு ரெவரன்ஸோட நம்ம என்ன பண்ணுவோம், முட்டி போட்டு நம்ம அந்த நற்கருணையை வாங்குறோம். அந்த நற்கருணையில் யார் இருக்காருனாக்கா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவருடைய ரியல் பிரசன்ஸ் அதுல முழுமையா இருக்குது. அந்த அருள் அது அது வந்து என்னன்னாக்கா சாதாரண அப்பமாக தென்பட்டாலும் அந்த ஜபத்திற்கு பிறகு அது இயேசுனோட உடலாகவும் ரத்தமாக மாறுகிறது. அதை நாம உட்கொள்கின்ற பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த அருளானது நமக்கு நிறைவான வாழ்வைக்கான வழியை காட்டுகிறது, இட்டு செல்கிறது என்பதுதான் நம்முடைய தியாலஜியா இருக்குது, இறையியலாக இருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது Anglican theology, Roman Catholic theology மற்ற ப்ராட்டஸ்டன்ட் தியாலஜி எல்லாம் பார்க்கின்ற பொழுது இவர்களுக்கு அனைவருக்குமே இந்த ஒரு நற்கருணை கொண்டாட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாறுபட்ட கருத்துக்கள் நிறையவே இருக்குது. இல்லை டிரான்சப்ஸ்டான்சியேஷன் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, கான்சப்ஸ்டான்சியேஷன் ஒன்று சொல்லுவாங்க, இல்லை ஜஸ்ட் அன் யூனிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் என்னன்றதை நம்ம ஆழமாக ஆராயறதுக்கு பதிலாக இதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய மாபெரும் அந்த கிரேஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய பிரசன்ஸ், முழுமையான அவருடைய பிரசன்ஸை நாம இந்த நேரத்தில் நம்ம ஃபீல் பண்றோம். ஃபீல் பண்ணி நாம அதை ஒரு பயபக்தியோடு நாம் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அந்த அருள் நமக்கு கிடைக்க பெற்று நம்ம வேத வசனத்துல படிக்க கேட்ட அந்த பாடங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, அது எல்லாத்தையும் வாழ்வா வாழ்வாக்குவதற்கான சக்தியும் ஞானத்தையும் நம்ம பெறுகின்றோம். அப்போ நம்ம கடவுளுக்கு நன்றி செலுத்திட்டு நம்ம வீட்டுக்கு போவோம். இதுதான் இதுதான் வந்து நற்கருணை கொண்டாட்டத்தினுடைய ஒரு சிறப்பு அம்சமாக பார்க்கப்படுகிறது. அப்போ இதன் அடிப்படையிலே நாம் நம்முடைய வாழ்வை வாழ்வாக்குகின்ற பொழுது ஒவ்வொரு முறையும் நம்ம ஆலயத்திற்கு வருகின்ற பொழுது, இந்த நற்கருணை கொண்டாட்டத்தில் பங்கெடுக்கின்ற பொழுது நான் தகுதியுடையவனாக இருக்கின்றேனா, பாவம் இல்லாமல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய திரு உடலையும் திரு ரத்தத்தையும் நான் பங் உண்கின்றேனா அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம இன்னைக்கு கேட்கணும். அப்போ இதுக்கு முன்னாடி வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? அப்போ நம்முடைய பாவ வாழ்வை நினைத்து பார்த்து மனம் வருந்து அவரிடத்துல மன்னிப்பை கேட்கணும். அப்போ காமன் அப்சல்யூஷன் ஒன்று இருக்குது. பாவ அறிக்கையை நம்ம எல்லாரும் சொன்ன பிறகு இங்க இருக்கிற ஆசிரியர் என்ன பண்ணுவாரு, அந்த ஒரு ஜபத்தை சொல்லி நம்முடைய பாவங்களை எல்லாம் கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து அதை நிவர்த்தி செய்வார். அந்த பாவம் போக்கும் பலியாக இங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திரு உடலாகவும் திரு ரத்தமாக நமக்கு மாறி நமக்கு முழுமையாக கழுவி புதிய அருளை கொடுத்து நல்லபடியா வாழணும்னு நம்மளை வழி அனுப்புறார். இது வந்து அடிக்கடி அடிக்கடி வாரந்தோறும் வாரந்தோறும் சில சில திருச்சபைகளை வாரந்தோறும் பண்ணுவாங்க, சில திருச்சபைகளில் தினந்தோறும் பண்ணுவாங்க, சில திருச்சபைகளை மாதத்துக்கு ஒரு முறை பண்ணுவாங்க. அப்போ என்னன்னாக்கா இதனுடைய இம்பார்ட்டன்ஸை நம்ம புரிந்து கொண்டு அடிக்கடி பங்கு பெற்று நம்ம அதை தகுதியுடலாக மாற்றி பாவமில்லாத ஒரு வாழ்வுக்கு கடந்து செல்ல வேண்டும். ஒவ்வொருனுடைய கிறிஸ்துனுடைய வாழ்வானது ஆழத்தை கண்டு நிறைவாழ்வுக்கான முழுமையை பெற வேண்டும் என்பதனுடைய நோக்கமாக தான் இந்த நற்கருணை கொண்டாட்டம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இன்னும் ஆழமா நம்ம நாமளே தயாரித்து கொண்டு அதை அணுக வேண்டும். பயபக்தியோடு நாம அதில் பங்கெடுக்க வேண்டும். பாவ வாழ்வை விட்டு விலக வேண்டும். சுய அதாவது சின்ன சின்ன இன்பங்களை நோக்கி செல்லாமல், தவறுகளை அடிக்கடி செய்யாமல் அதை நாம் ஒழுங்குபடுத்தி கொண்டே வர வேண்டும். அப்போ ஒரு கிறிஸ்துவன் இந்த ஆலயத்திலே வந்து திருமுழுக்கு எடுத்து எடுக்கப்பெற்ற ஒவ்வொரு கிறிஸ்தவனும், எல்லா ஆலயங்களுமே சேர்த்து சொல்றேன், ஒவ்வொரு குழந்தையும் இந்த கிறிஸ்துவ விசுவாசத்துல வளர்ந்து வளர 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 ஒரு நல்ல ஒரு மனுஷனா மாறணுமே தவிர கெட்ட மனுஷனா போகக்கூடாது. இப்ப கெட்ட மனுஷனா அவன் போறான், ஒரு கிறிஸ்தவன் தப்பு செய்யறான், தவறுகளை அடிக்கடி செய்கிறான் என்றால் அவனுக்கு இந்த ஒரு அருளை புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறான்னு அர்த்தம். இந்த அருளை புரிந்து கொண்டு அவனை நல்ல கிறிஸ்துவனாக கொண்டு வந்து கிறிஸ்துவ விழுமைகள் அவனுடைய வாழ்க்கையில அவன் வாழ்ந்து காட்டுவதற்கான பொறுப்பை நாம திருமுழுக்கின் வழியாக எடுத்திருக்கிறோம். எப்படின்னாக்கா, ஒவ்வொருவரும் நம்ம ஞானஸ்தானம் வாங்கும் பொழுது நமக்குன்னு ஒரு ஞான பெற்றோர்கள் இருப்பாங்க. பெற்றோர்களும் சரி, அந்த ஞான பெற்றோர்களும் சரி, அந்த குழந்தை ஞானத்துல வளருதா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய கொடுக்கப்படுகின்ற அந்த திருச்சபை ஞானத்துல வளருதா என்பதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் நம்முடைய பொறுப்புகள். அப்போ நான் மட்டும் இல்லை அந்த நிறைவாழ்வை நோக்கி பயணிப்பது, நாம் அனைவருமே நாம ஒன்றாக பயணிக்கின்றோம். ஒருவர் அதிலே பயணிக்கவில்லை என்றால் அந்த அந்த பொறுப்பு அது நமக்கும் இருக்கு. அப்ப நம்ம அங்க சொல்லணும், நம்ம அதை அட்ரஸ் பண்ணணும். அந்த ஒரு அழைப்பும் நமக்கு இருக்கு. அந்த நிறைவாழ்வை பெறக்கூடிய தகுதியுள்ளவர்களாக மாறிட நம்ம திருச்சபைக்கு வரணும். நிறைவாழ்வை பெறக்கூடிய தகுதியுடையவர்களாக மாறிட நற்கருணை கொண்டாட்டத்திலே நாம பங்கெடுக்கணும். நிறைவாழ்வை தகுதியாக நாம் பெற்றுக்கொள்ள, நம்மை மென்மேலுமாக தகுதியாக்கிட நம்முடைய வாழ்க்கை சூழலுமே இந்த கிறிஸ்துவ விழுமியங்கள் வாழ முடிகிறதா, வாழ் வாழ்கின்றோமா என்கின்ற சுய ஆய்வு தினந்தோறும் நாம் மேற்கொள்ள வேண்டும். அந்த அழைப்பை நாம் முழுமையாக உணர்ந்து கொண்டு இப்பேற்பட்ட ஒரு வாழ்வை நாம் வாழ்வோம் என்றால் கண்டிப்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சொல்றார் இல்லையா, நானே வானின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு, இதை உண்போர் என்றுமே பசி அடையார் என்று சொல்றாங்க இல்லையா. அப்ப நம்ம எந்த துக்கமோ, எந்த உலகத்தை சார்ந்த எந்த ஒரு இன்பமும் சரி துன்பமும் சரி நம்மளை பெருசா பெரிய அளவில் பாதிக்காது. மாறாக நம்மளுடைய பார்வை முழுவதுமே the important, that is Omega God, Alpha and Omega, that is Jesus Christ, அவர் மட்டும்தான். இப்போ அந்த ஒரு நிலைக்கு நாம மாறுகின்ற பொழுது அனைத்தையும் கடந்து நிற்பவர்களாக இருப்போம், மன சமநிலையை பெறுபவர்களாக இருப்போம். அந்த மன சமநிலையை அடைந்த பிறகு நமக்கு முன்பாக நடக்கக்கூடிய எந்த ஒரு துன்பமோ எந்த ஒரு இன்பமும் பெருசா படாது. அந்த ஒரு நிலைக்கு தான் ஆண்டவராகிய இயேசு, அந்த ஒரு நிலையில் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருந்தாரு. அதனால் மட்டுமே தான் அவர் தன்னுடைய பாடுகளை முழுமையாக ஏற்றுக்கொண்டார். அந்த பாடுகள் அவருக்கு பெருசா படலை. பாடுகளுக்கு பிறகாக இருக்கக்கூடிய அவருடைய உயிர்ப்பு தான் அவருக்கு முன்பதாக இருந்தது. கஷ்டப்பட்டார் தான், கடைசி நிலையிலும் கூட அவர் கஷ்டப்பட்டார். ஆஹ் இருப்பினும் என்னுடைய விருப்பம் அல்ல, உம்முடைய விருப்பமே என்று அவரை ஒப்பு கொடுத்தார். தகுதியுடராக மாற்றினார். அந்த தே அந்த பலிக்காக அவர் ரெடியானார். ரெடியானதால் தான் மூன்றாம் நாள் ஆண்டவர் அவரை மகிமையிலே உயிர்த்தெழ செய்தார். நிறைவான வாழ்வோடு ஆண்டவருடைய பிதானுடைய வலது புறத்திலே சுய சரீரத்தோடு அவர் வீற்றிருக்கிறார் என்று நம்முடைய தியாலஜி சொல்லுது. அதே பிரசன்ஸ் ஒவ்வொரு முறையும் நம்முடைய நற்கருணை கொண்டாட்டத்திலே நமக்கு இங்கே நடைபெறுகிறது. அதை நாம் முழு மனதோடு தகுதியுடலாக நாம் பங்கெடுத்து மென்மேலுமாய் அந்த அருளை பெற்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாக பிகமிங் கிரைஸ்டா நாம மாறுவதுதான் இன்றைய அழைப்பு. ஆகவே இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே வானின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு, அதை உண்ணும் நாம் அனைவருமே என்றும் பசியடையாமல் அவரைப் போலவே நாம் மகிமையிலே உயிர்த்தெழ நாம் விழைவோம். ஆமென். ஜெபம் செய்வோம். அன்பின் இறைவா, நற்கருணை கொண்டாட்டத்திலே நாங்கள் ஒவ்வொரு முறையும் பங்கெடுக்கின்ற பொழுது அநேக நேரங்களிலே ஆண்டவரே நாங்கள் தகுதி இல்லாமல் அசட்டைத்தனமாக நாம் நாங்கள் உம்மை உட்கொண்டிருக்கின்றோம். தகப்பனே, அந்த தருணங்களை நாங்கள் நினைத்து பார்த்து மன்னிப்பை வேண்டுகிறோம். நீரே எங்களை மன்னிப்பீராக. தொடர்ந்து உம்மை உட்கொள்ளக்கூடிய தகுதியை உடையவர்களாக என்னாலுமே நாங்கள் வாழ்ந்திட, கிறிஸ்துவ விழுமியங்களிலே நாங்கள் ஆழமாய் வளர்ந்திட எங்களை பாதுகாத்து வழிநடத்துவீராக. உலக கவலைகளிலும் மாயைகளும் எங்களை எதுவும் செய்யாமல் மென்மேலுமாய் ஆண்டவரே உமதின்பால் அதிகமாக ஈர்க்கப்பட்டு நிறைவாழ்வை தருபவர் நீர் ஒருவரே என்று முழுமையாக புரிந்து கொண்டு அனைத்து நிலைகளிலுமே உம்மை நாங்கள் பிரதிபலித்து வாழ்ந்திட எங்களுக்கு கிருபை தருவீராக. மேலுமாய் எங்களுடைய திருச்சபைகளிலே ஆண்டவரே வழி தவறி போன ஆடுகளுக்காக மென்மேலுமாய் எங்களுடைய கவனத்தை திருப்பி அவர்களையும் நாங்கள் ஒன்று சேர்த்து தகப்பனே கிறிஸ்துவ விசுவாசத்திலே வளர்ந்து அவர்களும் நிறைவான வாழ்வு எது என்று புரிந்து கொண்டு வாழ்ந்திட ஆண்டவரே நாங்கள் அதற்கான பணிகளை சிறப்பாக செய்திட எங்களை ஏவுவீராக.
ஆசீர்வதியும் பலப்படுத்தும். எங்களுடைய ஆன்மாவிற்கு பலமாகவும் எங்களுடைய ஞானத்திற்கு ஆண்டவரே நீரே ஊற்றாகவும் இருந்து எங்களுடைய வாழ்விலே சிறப்பாக செயலாற்றுவீராக. ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களோடே இருந்து நீங்கள் தேவனையும் அவருடைய குமாரனாகிய நாதர் இயேசு கிறிஸ்துவையும் பற்றிய அறிவிலும் அன்பிலும் நிலைத்திருக்கும்படி உங்கள் இருதயத்தையும் சிந்தையும் காக்க கடவது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியுமாகிய சர்வ வல்லமை பொருந்திய தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளே இருந்து எப்பொழுதும் உங்களுடனே நிலைத்திருக்க கடவது.